அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாற்றில் போன வீடியோவில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுக வென்றதுங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். திண்டுக்கல்ல எம்ஜிஆருக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறது காங்கிரஸ் தலைவர் காமராஜரையும் கவலை கொள்ள செஞ்சிச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த 6 மாசங்கள் வரைக்கும் அமைதியாக இருந்த காமராஜர் தினம் தினம் மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாரு. மக்களை சந்திச்சு திமுக அரசோட குறைகளை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாரு. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் திமுகவை பிடிக்காத வாக்காளர்கள் ஸ்தாபன காங்கிரஸை ஆதரிப்பாங்க அப்படின்னு நினைச்சாரு காமராஜர். ஆனா அவங்க எல்லாம் அதிமுகவை ஆதரிச்சதுல பெருத்த ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு காமராஜருக்கு. கடந்த 6 ஆண்டுகளா திமுக எதிர்ப்பு உணர்ச்சிகளை எல்லாம் ஒன்று திரட்டி நாட்டு மக்களை தயார்படுத்தி வச்சிருந்தோம். உழைச்சது நம்ம, விதைச்சது நம்ம, நீர் பாய்ச்சினது நம்ம, களை எடுத்து எல்லாம் தயாரா வச்சிருந்தப்ப அறுவடைக்கு ஒருத்தர் ஓடி வந்துட்டாரு. அது திருட்டு புத்தி. நாம் சம்பாதித்து வைத்திருந்ததை அவர் திருடிக்கிட்டு போயிட்டாரு. மக்களுக்கு புத்தி வேண்டாமா அப்படின்னு 28 ஜூன் 1973 தீக்கதிர்ல காமராஜருடைய பேச்சு வெளியாச்சு. தேர்தலில் தோத்துட்டா சோற்றல் அடித்த பிண்டங்கள் அப்படின்னு தமிழர்களை திட்டுவாரு கருணாநிதி. ஆனா மக்களுக்கு புத்தி இல்லை அப்படின்னு காமராஜரையே சொல்ல வச்சிச்சு திண்டுக்கல் இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் விரக்தியால தான் காமராஜர் வந்து இந்திரா காந்தியை சந்திச்சாரு. உங்க கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா அண்ணாயிசம் அப்படின்னு ஒற்றை வார்த்தையில பதில் சொல்றாரு MGR. Capitalism, communism, imperialism, socialism, Buddhism போல அண்ணாவின் கொள்கைகளை பின்பற்றுவதற்கு அண்ணாயிசம் அப்படின்னு அப்போதைக்கு சொல்லிட்டாரு எம்ஜிஆர். அண்ணாயிசம் அப்படின்னு சொல்றது காலகாலத்துக்கும் சாத்தியப்படாது, கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாக வேண்டியிருக்கும், சொல்ல வேண்டியதை திட்டவட்டமா சொல்லணும் அப்படிங்கிறத தெளிவா உணர்ந்திருந்தார் எம்ஜிஆர். தனக்கு நெருக்கமான தலைவர்கள் மற்றும் பெரிய மனிதர்களுடைய உதவியால 29 பக்கங்கள் கொண்ட கொள்கை அறிக்கை ஒன்றை உருவாக்கினார் எம்ஜிஆர். அதுக்கு அண்ணாயிசம் அப்படின்னு பெயர் வச்சாரு. திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போலவே இனம், மொழி, கலாச்சாரம் உள்ளிட்ட விஷயங்கள்ல அதிமுகவுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கும் வகையில கொள்கை அறிக்கையில அம்சங்கள் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இந்தி மொழி பற்றிய விஷயத்துல அதிமுகவும் அதை எதிர்க்கிறதா தன்னோட நிலைப்பாட்டுல தெரிவிச்சிருந்துச்சு. ஆட்சி மொழி விஷயத்துல ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆட்சி மொழியாக அந்தந்த மாநில மொழியும் மத்திய மாநில அரசுகளோடு தொடர்பு கொள்ள ஆங்கில மொழியும் அமையணும் அப்படின்னு அதிமுகவுடைய கொள்கை விளக்கம் சொல்லுச்சு. மாநில சுயாட்சி அப்படிங்கிறது திமுக முன்வைக்கக்கூடிய முக்கிய கோஷம். அதை தன்னுடைய கட்சியோட கொள்கையா சொல்றதுக்கு தயக்கம் இருந்துச்சு எம்ஜிஆருக்கு. அதே சமயம் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் தேவை அப்படிங்கிறதையும் உணர்ந்தே இருந்தார். இன்றைய அரசியல் சட்டப்படி அதிகாரங்கள் தலைமையிலேயே குவிக்கப்பட்டு இருக்கு. அவை பரவலாக்கப்பட்டு மாநிலங்களுக்கும் மாநிலங்கள் வழியாக அவற்றின் கீழ் அமைப்புகளுக்கும் போதுமான அதிகாரத்தை பெறணும். We want neither dependence nor independence but interdependence. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா கட்டுண்டு வாழ்வோம், பிரிவினை நாடுவோம், சமநிலையில் இணைவோம். திமுக சொன்ன மாநில சுயாட்சிக்கு இப்படி அதிமுக ஒரு பொருளை கொண்டுச்சு. குறிப்பாக கருப்பு பணம் பத்தி பேசிய கொள்கை அறிக்கை பொருளாதார சீர்குழிவிலிருந்து நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா 100 ரூபாய் மற்றும் அதற்கு மேற்பட்ட நோட்டுகளை செல்லாது அப்படின்னு அரசு அறிவிக்கணும் அப்படின்னு அதிமுகவுடைய அறிக்கை சொல்லுச்சு. மேலும் திமுக தலைவர்களையும் அவர்களுடைய முறைகேடுகளையும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தது எப்படி தண்டிக்க போறோம் அப்படிங்கிறதையும் விளக்கும் வகையில 2 அம்சங்கள் இருந்துச்சு. லஞ்சம், ஊழல், ஒழுங்கினம் இவற்றை செய்தவர்கள் எந்த உயர் பதவியில இருப்பவர்களா ஆனாலும் ஆட்சியில் இருந்த அமைச்சர்களே ஆனாலும் வேறு அரசு பொறுப்புக்கு வரும்போது சிறிதும் தயவு தாட்சணையின்றி நடுநிலையாளரை கொண்டு விசாரித்து குற்றம் செய்ததாக நிரூபிக்கப்பட்டால் மிக கடுமையான தண்டனைக்கு ஆளாக்க வேண்டும் அப்படின்னு சொல்வது முதல் அம்சம். தண்டனைக்கு ஆளாகிறவருடைய உறவினர்களுடைய பேரிலும் தமது பேரிலும் நண்பர்களுடைய பேரிலும் தவறான வழியில் சேர்த்து கொண்ட சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்து நாட்டுக்கு சொந்தமாக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னொரு அம்சம். இந்த இரண்டு அம்சமே திமுகவை குறிவச்சு உருவாக்கப்பட்ட அம்சங்களாகும். நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், திமுக உள்ளிட்ட அத்தனை திராவிட இயக்கங்களுக்கும் உயர்நாடி கொள்கையாக இருக்கும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற சமூக நீதி விஷயத்துல புதிய நிலைப்பாட்டை எடுத்திருந்துச்சு அதிமுக. அதுதான் பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கப்படணும்னு சொல்லிச்சு அதிமுக. பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக திராவிட இயக்கங்கள் போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருந்த சூழ்நிலையில எம்ஜிஆர் அவற்றுக்கு நேர்மாறான நிலைப்பாட்டை எடுத்தது எப்படி அப்படிங்கிற சந்தேகம் பரவலாக இருந்துச்சு. இத்தனைக்கும் அவருக்கு அரசியல் ரீதியாக நெருக்கமாக உள்ள யாருக்கும் இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல மாறுபாடான கருத்து இல்லை. கட்சியோடைய இரண்டாம் மட்ட தலைவர்களும் திராவிட இயக்கத்துடைய வார்ப்புகள் தான். ஆகவே அவர்களுடைய வற்புறுத்தல்களுக்கும் வாய்ப்பில்லை. இது எம்ஜிஆர் அரசியல் வாழ்க்கையில இன்னொரு மர்மமான அம்சமா இருந்துச்சு. இந்த அறிக்கையை எல்லாத்தையும் அதிமுகவுடைய ஒவ்வொரு தொண்டனும் நிர்வாகியும் பேச்சாளரும் கைவசம் வச்சுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக உத்தரவை பிறப்பித்திருந்தாரு எம்ஜிஆர். வெறுமனே கொள்கைகளை அறிவிச்சதோடு நிக்காம அதன் அம்சங்களை குறித்து சக அரசியல் கட்சிகளின் மதிப்பீட்டையும் அறிய விரும்பினாரு எம்ஜிஆர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான ஏ பாலசுப்ரமணியம் தீக்கதிர் இதழில் அண்ணாயிசம் குறித்த தங்களுடைய விமர்சனங்களை வெளியிட்டார். அண்ணாயிசம் ஒரு விமர்சன கண்ணோட்டம் அப்படிங்கிற தலைப்பில் 6 கட்டுரைகள் தொடர்ச்சியா வெளியாச்சு. அதுல சுட்டிக்காட்டப்பட்ட குறைகள் எல்லாம் களையும் வகையில பின்னால அண்ணாயிசம் என்ற தொடர் கட்டுரை ஒன்று நாவலர் நெடுஞ்செழியனுக்கு சொந்தமான மன்றம் இதழில் வெளியாச்சு. அதிமுகவுடைய இளம் தலைவர்கள் ஒருவரான ராஜா முகமது அப்படிங்கிறவர் தான் அதை எழுதினாரு. எம்ஜிஆர் அமைச்சரவையில அவரு இடம்பெற்றிருந்தாரு. தமிழ்நாட்டு அரசியல் அதன் பாதையில சென்று கொண்டிருந்த போது திடீரென தேர்தல் அழைப்பு வந்துச்சு. பெரிய தேர்தல் எதுவும் இல்லை. அண்டை மாநிலமான பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துடைய மக்களவை மற்றும் சட்டசபை தேர்தல். தமிழ்நாட்டிலையும் ஒரு மக்களவை மற்றும் சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் வந்துருந்துச்சு. புதுச்சேரி மக்களவை உறுப்பினரும் மத்திய அமைச்சருமான மோகன் குமாரமங்கலமும் கோவை மக்களவை உறுப்பினர் பாலதண்டாயுதமும் விமான விபத்து ஒன்றுல பலியாயிருந்தாங்க. அவர்களுடைய மரணம் தான் இந்த இடைத்தேர்தலுக்கு காரணமா இருந்துச்சு. எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. அந்த கேள்விக்கான பதிலை முன்கூட்டியே தயார் செஞ்சு வச்சிருந்தாரு காமராஜர். ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் ஒரு கூட்டணியிலையும், இரண்டு இடதுசாரி இயக்கங்களும் அதிமுகவுடனும் திமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனித்தனியாகவும் களம் கண்டுச்சு. பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஒரு தோல்வியை திமுகவுக்கு பரிசாக கொடுக்கணும்னு நினைச்சாரு எம்ஜிஆர். புதுவையில ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவுக்கு இது மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் புதுச்சேரியில அசைக்க முடியாத செல்வாக்கு கொண்டுள்ள இரண்டு காங்கிரஸ் கட்சிகளும் ஆட்சியை பிடிக்க பகீரத முயற்சியில ஈடுபட்டு இருந்துச்சு. பலத்த பிரச்சாரங்களுக்கு மத்தியில தேர்தல் நடந்து முடிஞ்சு முடிவுகள் வெளியாச்சு. பாண்டிச்சேரி சட்டமன்றத்துல மொத்தம் 30 இடங்கள், அவற்றில் அதிமுக 12 இடங்களை கைப்பற்றிருந்துச்சு. அதன் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடங்கள் கிடைச்சிச்சு. இந்திரா காங்கிரஸ் கட்சிக்கு 7 தொகுதிகளும் ஸ்தாபன காங்கிரஸ் கட்சிக்கு 5 இடங்களும் கிடைச்சிச்சு. தனித்து போட்டியிட்ட திமுக 2 இடங்களையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 1 இடத்தையும், திமுக ஆதரவு சுயேட்சை வேட்பாளர் 1 இடத்தையும் பிடிச்சிருந்தாங்க. எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் நிலைமை. இது பாண்டிச்சேரிக்கு புதிய விஷயமும் கிடையாது. கட்சி தொடங்கிய 1.5 ஆண்டுகள்ல ஒரு மாநிலத்தில் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சு அதிமுகவுக்கு. மார்க்சிஸ்டுகள் உதவிக்கு வந்தாங்க. அதன் தொடர்ச்சியா எஸ் ராமசாமி தலைமையில அதிமுக ஆட்சி உருவாச்சு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.